தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்கிற செய்தியை ஒரு அரசு துறையில் இருக்கக்கூடியவர் வந்து இன்னைக்கு பேசியிருக்கார். இலங்கை அரசியல் இருக்கக்கூடியவர். அந்த நம்பிக்கை எங்களுக்கும் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. வெளிப்பட்டது தங்கை துவாரகா தான். தலைவரும் பொட்டம்மான் ரெண்டு பேருமே நல்லமுடன் இருக்காங்க. அது மாதிரி அண்ணி இருக்கிறாங்க, தங்கை இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் எங்களுக்கு கொடுக்கப்படுகிற செய்தி. அது காலம் அந்த வந்து அதை வந்து வெளிப்படுத்தும். நாளை நாளை மறுநாளில் கூட ஏதாவது நல்ல செய்திகள் வரலாம். அது தங்கை தான் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. தலைவருடைய உரையே அல்லது பொட்டம்மானுடைய உரையே கூட நமக்கு நாளை மறுநாள் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. காலம் கனியட்டும்னு அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உலகத்திலேயே பிச்சைக்காரர்கள் இல்லாத நாடு தமிழீழம், உலகத்திலேயே விபச்சாரம் இல்லாத நாடு தமிழீழம், உலகத்திலேயே லஞ்சம் ஊழல் இல்லாத நாடாக தமிழீழம், உலகத்திலேயே திருட்டு இல்லாத நாடு தமிழீழம், உலகத்திலேயே சாராயம் இல்லாத நாடு தமிழீழம், உலகத்திலேயே சாராயம் கொடுக்காமல் வழிநடத்தப்பட்ட ஒரே ஒரு இராணுவம் தமிழீழ விடுதலை புலிகள் இராணுவம். கடைசி நேரத்தில் வந்து கனிமொழி தானே நடேசன் ஐயாட்ட பேசி வந்து அழுத்தாரு. ஈழத்தமிழர்கள் அழிந்ததில் கருணாநிதி குடும்பத்திற்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. நாம் தமிழருடைய வீச்சை நீங்க வந்து யாருமே தடுக்க முடியாது. அது ஒரு தாயக வேட்கையோடு உலகத் தமிழர்கள், ஈழத்தமிழர்களால் குறைநிறைகள் எல்லோரிடம் இருக்கும். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையில் யாராவது குறைநிறை சொல்ல முடியுமா?
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் mallar மீட்பு களத்தினுடைய தலைவர் திரு senthil mallar அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள் வர இருக்கு, மாவீரர் நாள் வர இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிருச்சு. ஈழம் என்ன நிலையில இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஈழம் மீட்சி பெற துடிக்குது. இன்றைக்கு கூட அண்மையில கூட புதிதாக அமைந்திருக்கக்கூடிய இலங்கை அரசு, அதனுடைய அரசு துறை சார்ந்த ஒரு பொறுப்பாளர், அண்ணா அவர் பேர் சகாதேவன், விநாயகமூர்த்தி சகாதேவன் வந்து பேசுகிற ஒரு நேர்காணலில் தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்கிற செய்தியை ஒரு அரசு துறையில் இருக்கக்கூடியவர் வந்து இன்னைக்கு பேசியிருக்கார்.
விநாயகமூர்த்தி சகாதேவன்.
இலங்கை அரசியல் இருக்கக்கூடியவர். அந்த நம்பிக்கை எங்களுக்கும் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. வெளிப்பட்டது தங்கை துவாரகா தான் அப்படிங்கிறது
இல்லை, அதையும் மார்பிங்னு சொல்றாங்க. அத்தனை ஆண்டுகளும் அவர் மறைஞ்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லை, அப்படி இல்லை தம்பி, அதை நாம தீர்மானிக்க முடியாது. சதாம் ஹுசேனுக்கு என்ன நேர்ந்தது? தலைவரும் பொட்டம்மான் ரெண்டு பேருமே நல்லமுடன் இருக்காங்க. அது மாதிரி அண்ணி இருக்கிறாங்க, தங்கை இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் எங்களுக்கு கொடுக்கப்படுகிற செய்தி. அதை அது காலம் அந்த வந்து அதை வந்து வெளிப்படுத்தும். நாளை நாளை மறுநாளில் கூட ஏதாவது நல்ல செய்திகள் வரலாம். உலக அரசியல் ஈழம் வந்து அழிந்தது என்பது வெறும் இலங்கை அரசாலோ இந்திய அரசாலோ கிடையாது. அது சர்வதேச சதி, சர்வதேச சந்தை, சர்வதேச சந்தை. இந்த அதற்கு இடம் கொடுக்காமல் தற்சார்பு பொருளாதாரத்தை முன்வைத்து தமிழ் தமிழீழம் என்கிற அந்த நாட்டை வந்து தேசிய தலைவர் உருவாக்க நினைத்தது தான் உலக நாடுகள் சேர்ந்து வந்து ஈழத்தை அளித்தது. அதில் புவிசார், அந்த கடல்சார் அரசியல் இதெல்லாம் இருக்குது.
ஆனா பெரியாரிஸ்டுகள் தொடர்ந்து சொல்றாங்கல்ல, பிரபாகரன் இருக்கிறார் இருக்கிறார்னு தமிழ் தேசியவாதிகள் ஒரு பொய்யான நம்பிக்கையை விதைக்கிறாங்க.
எனவே
இல்லைன்னு சொன்னா இங்க ஒரு புரட்சி வெடிச்சிருக்கும், அதை தமிழ் தேசியவாதிகள் தான் தடுத்தாங்க.
இல்லைன்னு சொன்னால் எப்படி புர இல்லைன்னு ஒரு கூட்டம் சொல்றது, புரட்சி வெடிக்கிறத போய் தமிழ் தேசியவாதிகள் தடுத்தாங்களா? அப்படி கிடையாது. முப்பது குழுக்களாக இன்னைக்கு வந்து ஈழத்தமிழர்கள் வந்து பிளவுபட்டு கிடக்குறாங்க. அப்போ ஏதாவது நடக்கும், யாராவது முன்னெடுப்பார்கள் என்று எதிர்பார்த்தோம். நாடு கடந்த தமிழீழம் என்று சொல்லி பார்த்தாங்க, எத்தனையோ இதெல்லாம் பண்ணி பார்த்தாங்க. இப்போ பலரும் ஏதாவது செய்வதற்கு முயற்சிகள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் எதுவுமே ஆகலை. அதற்கு பதினான்கு ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து தான் தங்கை வந்து வெளிப்படுதாங்க. அது தங்கை தான் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. தலைவருடைய உரையே அல்லது பொட்டம்மானுடைய உரையை கூட நமக்கு விரை நாளை மறுநாள் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காலம் கனியட்டும்னு அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒவ்வொரு ஆண்டும் மாவீரர் நாள் உரை, மாவீரர் நாள் செய்தி, விடுதலை புலிகள் அப்படின்னு போட்டு ஒரு செய்தி வருது. அது யார் சொல்றாங்க, எப்படி வருது, எதுவுமே தெரியல அப்படிங்கிறலாம் நிறைய கேள்விகள் முன்வைக்கிறாங்கல்ல.
இல்லை இல்லை அதாவது இன் இன்றைக்கு வந்து இப்போ எனக்கு நாங்கள் அறிந்த வகையில் வந்து ஒரு மூன்று நாடுகள் தான் இதை ஆதரிக்குது. தமிழீழ விடுதலை புலி இயக்கத்தை ஆதரிக்கக்கூடிய நாடுகள் மூன்றே நாடுகள் தான். உலக அரசியல் மாறுகிற சூழலை அவர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு வலிமையான ஒரு நாட்டினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுகிற போது அந்த ஆதரவோடு தமிழீழம் தனி நாடாக அமையும். நீங்கள் போர் செய்து தான் வந்து தமிழீழம் அமையணும்னு இல்லை. இப்போ இந்தியாவுக்கு விடுதலை என்ன போர் செய்தால் கிடைத்தது?
இல்லை, இப்போ இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இதே நேரத்தில் பாலஸ்தீனத்தில் யுத்தம் நடந்துட்டு இருக்கு, உக்ரைன்ல போர் நடந்துட்டு இருக்கு, உலகம் முழுக்க போரால் ஒரு பெரிய அழிவுகளை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. எப்படி அது சாத்தியம்னு நினைக்கிறீங்க ஈழத்தை பொறுத்த வரைக்கும்?
அது சாத்தியப்படும், சாத்தியப்படும். எல்லா அது ஒரு மிகப்பெரிய ஈழத்தமிழர்கள் வந்து விலை கொடுத்துருக்குறாங்க. நினைத்து பார்க்க முடியாத ஒரு நாட்டை தலைவர் வந்து கட்டி எழுப்பினார். நம்ம தொடர்ந்து நான் அந்த செய்தியை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். தமிழீழம் என்பது தேசிய தலைவர் கட்டி எழுப்பிய தமிழீழம், அந்த நாடு என்பது உலகத்திலேயே பிச்சைக்காரர்கள் இல்லாத நாடு தமிழீழம், உலகத்திலேயே விபச்சாரம் இல்லாத நாடு தமிழீழம், உலகத்திலேயே லஞ்சம் ஊழல் இல்லாத நாடாக தமிழீழம், உலகத்திலேயே திருட்டு இல்லாத நாடு தமிழீழம், உலகத்திலேயே சாராயம் இல்லாத நாடு தமிழீழம், உலகத்திலேயே சாராயம் கொடுக்காமல் வழிநடத்தப்பட்ட ஒரே ஒரு இராணுவம் தமிழீழ விடுதலை புலிகள் இராணுவம். இப்படிப்பட்ட அந்த அரசு அங்கே வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த குடிபானங்கள் கூட அங்கே வந்து விற்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு நாட்டை கட்டமைச்சிருந்தார். இல இலங்கையினுடைய சாராய கடைகளை தமிழீழத்தில் வந்து யாரும் திறக்க முடியாது. அங்கே வந்து கள் பதநீர் தான் மக்களுடைய பானமாக இருந்தது. இது இதுதான் உண்மையான தமிழ் தேசியம். தமிழ் தமிழ்நாடு தமிழர்களுடைய வாழ்வு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதை முன்னோர்கள் வாழ்ந்த அந்த வாழ்வை மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய ஒரு ஒரு அரசை தேசிய தலைவர் வந்து கட்டமைச்சிருந்தார். கண்ணு முன்னாடி நம்மள்ட்டையும் அதிகாரம், அந்த சின்ன அதிகாரம் கூட இல்லாதனால சின்ன சின்ன உதவிகள் கூட நம்ம செய்ய முடியாமல் போனதனுடைய விளைவு அவங்க முழு முழுமையாக அங்கே வந்து ஒரு ஒரு வீழ்ச்சியை சந்திக்க நேர்ந்தது.
ஆனா தொடர்ச்சியா ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்கல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் தான் வந்து விடுதலை புலிகள் அழிவுக்கு காரணம், ஈழத்தமிழர் போராட்டத்தை ஒடுக்குனதுல இங்க உள்ள அரசியல் தலைவர்கள் ஒரு பொய்யான ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டாங்க, பொய்யான ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டாங்க, இந்த ஆட்சி வந்துடும் அந்த ஆட்சி வந்துடும், இப்படி இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் தான் வந்து விடுதலை போராட்டத்தை தவறா வழிநடத்திட்டாங்க.
புரியல. இல்லை இல்லை அதாவது எந்த ஆட்சி வந்தாலும் இது வந்து உலகம் எடுத்த முடிவு, ஈழத்தை அழிக்கணும் அப்படிங்கிறது வந்து உலகம் எடுத்த முடிவு. அதில் இங்கே எந்த அரசு இருந்தாலும் நம்ம வந்து சின்ன சின்ன உதவிகள் வேணால் செஞ்சிருக்கலாமே ஒழிய பெரிய அளவுக்கு நம்ம எதையும் செய்யக்கூடாது. வாக்குறுதிகள் வந்து பார்ப்போம். கடைசி நேரத்தில் வந்து கனிமொழி தானே அந்த நடேசன் ஐயாட்ட பேசி வந்து கழுத்து அறுத்தது. ஈழத்தமிழர்கள் அழிந்ததில் கருணாநிதி குடும்பத்திற்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு.
இல்லை பெரிய உதவி செய்ய முடியாதுன்னு சொல்றீங்க, ஆனா திமுக தான் துரோகம் பண்ணுச்சு அப்படிங்கிறது.
இல்லை, த தடுக்கலாம், அவர்கள் இங்கே இங்கே வந்து பாதுகாப்பு அடைக்கலம் கொடுக்கலாம், அவர்களுக்கு இங்கிருந்து மருந்து பொருட்கள் உணவுப் பொருட்களை நம்ம கொடுக்கலாம்ல. முப்பது கல் தொலைவு தானே தம்பி, நம்ம நம்மளால் கொடுக்க முடியும்ல. அந்த உதவியை கூட செய்ய முடியாமல் போச்சுல்ல. அதை தடுத்தது கருணாநிதி குடும்பம் தானே. சின்ன சின்ன உதவிகள், மருத்துவ உதவிகள் கூட நம்மளால் செய்ய முடிஞ்சு, உணவு உணவுகளை கொடுத்து உணவுப் பொருட்களை கூட நம்ம கொண்டு போய் கொடுக்க முடியல. இப்பவும் பதினைந்து ஆண்டுகள் இன்னைக்கும் வந்து வாழ்வாதாரத்துக்கு ஈழத்தமிழர்கள் பலர் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, முன்னாள் போராளிகள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆங்காங்கே தன்னார்வலர்கள் தோன்றி உலகளவில் வந்து நிதிகளை திரட்டி பல குழுக்கள் வந்து இப்போ கொடு வீடு வீடாக தேடி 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 யாரால் வறுமையில் இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து இப்போ தான் உதவிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அவங்க வந்து மீட்சி பெறலை. இன்னைக்கு நமக்கு ஒரு தடை இல்லைன்னா அப்போ நம்ம போய் நம்ம உதவலாம், இன்னைக்கு உதவலாம்ல. இன்றைக்கு நம்மளால் போக முடியுதா? இன்னைக்கு நம்ம உதவிகளை நம்ம மக்களுக்கு கொடுக்க முடியுதா? எட்டு கோடி பேர் இருக்கிறோம் இந்த மண்ணில். பத்து பத்து குடும்பங்கள் சேர்ந்து பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை தத்தெடுத்து வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நேரடியாக உதவ முடியுதா? அப்போ இந்த அந்த அதிகாரம் கூட நம்மகிட்ட இல்லை இல்லை. அது அதை இது போன்ற வேலைகள்லாம் தடுக்கிறது யாரு? இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடியவங்க, அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க நினைச்சா நம்ம போய் உதவிட்டு வரலாம்ல தம்பி. சட்டப்படியோ அல்லது சட்டத்திற்கு மீறியோ கூட உதவலாம்ல. நம்மளால் உதவக்கூட முடியாத நம்முடைய கைகள் வந்து கட்டப்பட்டிருக்கல. தமிழர்களுடைய, தமிழ்நாட்டு தமிழர்களுடைய கைகளை வந்து கட்டி போட்டது திராவிட ஆட்சி தானே.
நிறைவு கேள்வியாக, இந்த ஆண்டு மாவீரர் நாள் நாம் தமிழர் கட்சி எப்படி நடத்த போறாங்க?
மிகப்பெரிய அளவில் மாநாடாக நாளை மறுநாள் மதுராந்தகத்தில் வந்து நடக்க இருக்குது. எல்லாருமே அதுக்கு அணியமாகிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த ஈழம், தமிழீழம் என்கிற அந்த தாகத்தை தணிய விடாமல் பதினைந்து ஆண்டுகளாக எடுத்துட்டு வந்ததில் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒருவருக்கு தான் மிகப்பெரிய
அந்த திரள் நிதியும் ஒரு பேசு பொருளா இருக்கு.
இயக்கம் நடத்தணும், கட்சி நடத்தணும்னா அப்புறம் நிதி திரட்டாமல் எப்படி நடத்த முடியும்? நிதி இல்லாமல் எப்படி செய்ய முடியும்? திமுக என்ன செஞ்சது? அவங்க தொழில் செஞ்சு அதுலேருந்து வருமானம் வந்ததை வச்சு கட்சி நடத்துறாங்களா? சொல்றது யாரு? சொல்றது யாரு? பொது வாழ்வில் பயணிப்பது எப்படி? பொது வாழ்வில் இலக்கு மக்கள் யாரோ அந்த இலக்கு மக்கள் இருந்தால் தானே தம்பி நம்ம வந்து இயங்குவதற்கான நிதியை எடுக்க முடியும். அல்லது எதிரிட்ட அடிச்சு பிடுங்கணும்.
இல்ல, இது வரைக்கும் எந்-, எந்த
திமுக காரன் கொள்ளையடிச்சு வச்சிருக்கான்ல, அதை கொள்ளையடிக்கணும். இந்த நாட்டினுடைய சொத்தை வந்து காட்டு வளங்கள், கனிம வளங்கள், ஆற்று மணல் எல்லாவற்றையும் கொள்ளையடித்து சாராயம் விற்று சாராய ஆலைகள் நடத்தி நாட்டை நாசமாக்கி வச்சு சம்பாதிச்சு வச்சிருக்காங்க பத்தியில திமுக காரங்க. அவங்க குடும்பத்துல தான் கொள்ளையடிக்கணும் இயக்கம் நடத்தணும்னா.
இல்ல, இப்ப எந்த மாவீரர் நாளுக்கும் இல்லாத அளவுக்கு இந்த மாவீரர் நாளுக்கு நாம் தமிழர் கட்சி மீது பெரிய விமர்சனங்கள் வருது.
என்ன விமர்சனம்?
அஹ் திரள் நிதி அதிகமா கேட்கறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு இந்த மாதிரிலாம் நடந்ததில்லை.
தேர்தல் வருது, இப்போ இருந்தே தேர்தல் பணிகள் தொடங்கிருச்சு. தேர்தலை எதிர்கொள்ளணும், வெற்றியை இலக்காக வச்சு களத்தில் இந்த இந்த களம் வந்து அமையுது. அதற்கான நூறு வேட்பாளர்களை வந்து அண்ணன் தேர்வு செஞ்சுருக்கிறாங்க. அப்போ பணிகளை செய்வதற்கு மா நிதி தேவை தானே. இதில் யார்கிட்ட உணர்வாளர்கள்ட்ட தானே கேட்குறாங்க. கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் ஆதரவாளர்கள் தானே அந்த கொடுக்காங்க தம்பி. டோல்கேட் போட்டு வசூல் பண்ணல வாரவங்க போகிறவங்கள்ட்டலாம். தமிழின உணர்வு உள்ளவர், தமிழ் தாயக வேட்கை உள்ளவர்கள் தன்னுடைய உழைப்பிலிருந்து கொடுக்குறாங்க, வெளிநாடுகளிலிருந்து கொடுக்குறாங்க. உனக்கு எதுக்கு வலிக்கு? அப்போ நிதி கிடைக்கக்கூடாது, இயங்கக்கூடாது என்கிற எண்ணம் அது ஈடேறாதுல்ல. எத்தனை யாரையோ ஒருத்தனை தடுங்க, நீங்கள் நிதி கொடுக்குறவங்கள அப்படிலாம் தடுக்க முடியும். எத்தனை அவதூறுகள் நீங்கள் பரப்பினாலும் சரி, எத்தனை விமர்சனங்களை நீங்கள் வந்து பேசினாலும் சரி, இல்லை எத்தனை பேரை நீங்கள் வந்து வெளியில் விட்டு வந்து நீங்கள் ஊடக சந்திப்பு நடத்தினாலும் சரி, இயக்கத்தினுடைய அந்த வீச்சை வந்து நாம் தமிழருடைய வீச்சை நீங்கள் வந்து யாருமே தடுக்க முடியாது. அது ஒரு தாயக வேட்கையோடு உலகத் தமிழர்கள், ஈழத்தமிழர்களால் முன்னர் அதான் குறை நிறைகள் எல்லோரிடம் இருக்கும். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையில் யாராவது குறை நிறை சொல்ல முடியுமா? அந்த கொள்கை வரைவில் அந்த கொள்கை வெற்றி பெறணும். அதற்கு எல்லாவற்றையும் கடந்து, அதான் சொல்ல முடியாது. நாம் தமிழர் கட்சியில் கட்சிக்கு வெளியிலிருந்து நாம் தமிழரை ஆதரிக்கக்கூடிய தமிழ் இன உணர்வாளர்கள் எண்ணற்றவர்களை நாங்கள் நாள்தோறும் சந்திச்சுட்டு இருக்கிறேன். நேற்று கூட அண்ணன் த தமிழ் தேசிய நேற்று முன்தினம் தமிழ் தேசிய போராளி செயல்பாட்டாளர் அண்ணன் சேனாபதினு சொல்லிட்டு அவருடைய திடீர் ம மரணம், தாராபுரத்தை சார்ந்தவர், பல இயக்கங்களுக்கு நேரடியாக உதவியவர், mallar மீட்பு களம் உட்பட. அண்ணன் வந்து கொங்கு வேளாளர் சமூகத்தில் பிறந்தவர். அவருடைய படத்திறப்பு நிகழ்வு பல உணர்வாளர்கள் நூற்றுக்கணக்கானவர் வந்திருந்தாங்க. எல்லாருமே இதை தான், அவங்க யாருமே நாம் தமிழர் கட்சி கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி வெல்லணும் அப்படிங்கிற எண்ணம் படைத்தவர்கள். அவர்களும் ஒரு மாவீரர் நாள் கூட்டம் அங்கே நடத்துகிறாங்க. நாளை நாளை காலையில் தலைவருடைய பிறந்தநாள் கூட்டம் நடத்துகிறாங்க. இது அதான் கட்சிக்கு வெளியில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய உணர்வாளர்களும் வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு ஒரு நிலையைத்தான் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே வந்து நிதி திரள் நிதினா நிதி இல்லாமல் என்ன செய்ய முடியும்? தொடர்ச்சியை இதை விட ஒரு நிழல் அரசே கட்டமைக்கக்கூடிய நிதியை நாம் தமிழர் வந்து திரட்டும்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மிக்க நன்றி.
நல்லது, வணக்கம்.